ஹலோ எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி டே நல்லா போச்சா? ஓகே, இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னா இந்த imagination பற்றி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. வீக்கெண்ட் வேறல்ல, கொஞ்சம் ஜாலியாக அப்படி ரிலாக்ஸ்டாக அப்படியே படுத்துட்டு நமக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு சில் பண்ணிட்டுருப்போம். ஸோ imagination, உங்களுக்கு பிடிச்ச ஒன்றை இயல்பில் அடைய உங்ககிட்ட இல்லாத ஒன்றை கற்பனை செய்ய சொன்னால் என்ன செய்வீங்க? மனித கற்பனை சக்திக்கு எல்லையே இல்லை. எல்லா ஆக்கமும் கற்பனையில் தான் கருவுற்று அதன் பிறகு தான் படிப்படியாக உண்மையாக நடக்க ஆரம்பிக்குது. நம்ம கற்பனை உலகத்தில் நம்ம என்ன வேணால் செய்யலாம், யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது, அது நம்ம உலகம். ஆனால் அற்பமான கற்பனைகளில் நம்ம எண்ணத்தில் விதைக்காமல் ஆக்கப்பூர்வமானதை கற்பனை செய்வோம். நான் சொல்கிறத கற்பனை செஞ்சு பார்க்குறீங்களா? கண்ணை மூடி மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒரு அழகான வீடு, சுற்றி பசுமையான இயற்கை வளம், சில்லுன்னு காற்று, நல்லா தேன் மாதிரி இனிக்கிற தண்ணி, கரண்ட்டு கனெக்ஷன் தேவையே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நிலா வெளிச்சம், அரச மர காற்று, பக்கத்தில் நமக்கு பிடிச்சவங்க வீடு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீடு எல்லாமே இருக்குது. தினமும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உழைச்சி சம்பாதிச்சு அதில் கிடைக்கிறத வச்சு நமக்கு பிடிச்சதை ஒன்றா சேர்ந்து சமைச்சு ஒன்றாவே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வாசல்லையே வெளியில் நல்லா நிலா வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டு கண்ணை மூடினா அந்த அரச மரத்து காற்று நம்மளை தாளாட்டுற மாதிரி அழகாக வீசும். அப்படியே அந்த நட்சத்திரத்தையும் நிலாவையும் பார்த்துக்கிட்டே கண்ணை மூடுறோம். கண்ணை திறந்தா இங்கே இருக்கோம். என்ன இதெல்லாம் கற்பனையில் தான் கிடைக்குமா, எங்கள் ஊருக்கு வாங்க, இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கண்ணிலே காட்டுறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. கண்டிப்பாக கிராமங்களில் ஊருகளில் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிட்டியில் இதெல்லாம் ரொம்ப லக்ஸுரியான விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து காசு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப லக்ஸுரியான விஷயமா ஆயிட்டு வருது. இயற்கை மற்றும் விஞ்ஞான வளர்ச்சி இது ரெண்டுமே நமக்கு தேவை தான். ஆனால் இயற்கை அழிவு, அதுக்கான ஒரு அது இயற்கையிலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்தால் தான் நம்மளால் ஒரு வளர்ச்சியை காட்ட முடியுது.
நம்ம என்ன பண்ணலாம்? குறைஞ்சபட்சம் நம்ம என்ன பண்ணலாம்? இது ரெண்டுமே தேவை தான். ஆனால் இது ரெண்டும் வந்து பேலன்ஸாக கொண்டு போகணும். குறைஞ்சபட்சம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற காற்று, தண்ணி, இயற்கை வளம், உணவு, இது மாதிரியான வளங்களை நம்ம அதுக்கான பொறுப்பு அறிஞ்சு பயன்படுத்துவோம். அளவுக்கு அதிகமாக சேர்த்து வச்சுட்டு தனக்குத்தான் வேணும்னு யோசிக்காமல், அது எனக்கு வேணும்னு எடுத்து வேஸ்ட் பண்ணாமல், அதுக்கான மதிப்பு அறிஞ்சு அது எவ்வளோ தேவையோ அதுக்கானதை மட்டும் கன்சியூம் பண்ணிட்டு இருந்தால் அது நம்ம அதுக்கு செய்கிற வந்து ஒரு பெரிய நன்மையாக இருக்கும். குறைஞ்சபட்சம் நம்மளால் இதை செய்ய முடியும்ல. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய கற்பனையில் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன்னா, இப்போது வெளியில் போனாலே, சும்மா சிட்டியில், சென்னை சிட்டியில் நான் சொல்கிறேன், வெளியில் போனாலே ஒரே தூசி, ஒரே இரைச்சல், ஒரே வண்டி வாகன புகை, இப்படி தான் இருக்குது. இப்போ நான் கற்பனை பண்ணி சொன்ன எல்லா விஷயமும் இப்போ வந்து லக்ஸுரி அப்படிங்கிற நிலமையில இருக்குது சிட்டியில், சிட்டி லைஃப் ஸ்டைலில். மேலும் மக்களும் வந்து ரொம்ப பிளாஸ்டிக்காக தெரியுறாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய உண்மையான நிறமே இதுதானா, இல்லை அவங்களோட உண்மையான ஸ்கின் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே பிளாஸ்டிக் டால் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மேலே தேவையில்லாத விஷயத்து மேலே மோகம் அதிகமாயிட்டிருக்கு. அதை வந்து அதிகமாக காமிச்சிக்கிட்டே இருக்காங்க நமக்கு கண்ணு முன்னாடி. இதெல்லாம் நல்லா இல்லை, இதெல்லாம் சரியில்லை, இதுதான் சரி அப்படி நான் சொல்லலை. இயல்பில் நம்மளால் ஒரு ஒரு அழகான ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய இடத்துல நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியல. அதில் ஏதோ ஒரு போலித்தனமும் ஏதோ ஒரு பிளாஸ்டிசிட்டியும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதை நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது ஆப்வியஸாக அந்த இயற்கையோட நம்ம ஒன்றி வாழ்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு அது நமக்குள்ளே அந்த ஒரு ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அதுலேருந்து ரொம்ப தள்ளி வர்றப்போ அது தாயை பிரிஞ்ச குழந்த மாதிரி நமக்குள்ளே ஒரு வெறுமை இருந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம முகத்துலேயும் நம்மளுடைய உடம்புலையும் நம்மளுடைய குணத்துலேயும் வெளிப்படும். அதை வந்து நம்மளால தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம அதையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேபி அதை மீட்டு கொண்டு வரலாம். ஸோ நல்லா அழகான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கற்பனை பண்ணி நிஜத்துக்கு கொண்டு வர முயற்சிகள் எடுக்கலாம். இது என்னுடைய கற்பனை. இதை இன்னும் பெட்டராக எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Good night.